நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
ரத்னகிரி அருகே கோவிலுக்கு சென்ற தனியார் பேருந்து தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தடுப்புச் சுவரில் மோதியதில் பத்துக்கும் மேற்பட்டோர் காயம். வாலாஜா அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரப்பாக்கம் அருகே திருப்பத்தூர் கந்தளி பகுதியைச் சேர்ந்த மாலையணிந்த பக்தர்கள் மேல்மருவத்தூர் கோவிலுக்கு செல்வதற்காக சென்றபோது பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தடுப்புச் சுவரின் மீது மோதியதில் பத்துக்கும் மேற்பட்டோர் சிறு காயங்களுடன் பிரணேஷ் என்ற பத்து வயது சிறுவனுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. வாலாஜா அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து ரத்னகிரி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவிலுக்கு பக்தர்களை ஏற்றி சென்ற பேருந்து விபத்துக்குள்ளானதில் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.